SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருவள்ளூரில் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்து பொதுமக்கள் கைத்தறி ஆடைகள் வாங்கி பயன்பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருவள்ளூர் பஜார் வீதியில் இயங்கி வரும் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தின் கோஆப்டெக்ஸ் சார்பாக தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை முன்னிட்டு கைத்தறி ரகங்களுக்கு முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் கலந்து கொண்டு தீபாவளி சிறப்பு முதல் விற்பனையை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த கோஆப்டெக்ஸ் பட்டு பருத்தி ரகங்கள், வேட்டிகள், லுங்கிகள், துண்டு ரகங்கள், சுடிதார் ரகங்கள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள் உள்ளிட்ட புதிய துணி ரகங்களை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆண்டு தீபாவளிக்கு முப்பது லட்சம் ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கைத்தறி ஆடைகள் வாங்கி பயன்பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கோஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் அருள்ராஜன், திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன், கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலைய மேலாளர், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூரில் பிரபல துணிக்கடையில் வணிக வரித்துறை அதிகாரிகள் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை நடத்தினர். விற்பனை செய்யப்படும் துணிகளுக்கு முறையாக ஜிஎஸ்டி பில் வழங்கப்படுகிறதா எனவும் தீவிர சோதனை நடத்தினர். திருவள்ளூர் பகுதி மற்றும் மோதிரால் தெருவில் இரண்டு இடங்களில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான கிளைகளுடன் இயங்கி வரும் பிரபல துணிக்கடைகளில் வணிக வரித்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். வணிகத்திற்கு ஏற்றாற்போல் சரக்கு மற்றும் சேவை வரியான ஜிஎஸ்டி செலுத்தப்படவில்லை எனவும் விற்பனை செய்யப்படும் துணிகளுக்கு முறையாக ஜிஎஸ்டி பில் வழங்குவதில்லை எனவும் எழுந்த புகாரை அடுத்து வணிக வரித்துறை அதிகாரிகள் நான்கு கார்களில் சென்னையிலிருந்து வந்த பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் துணிக்கடையின் ஷட்டர்களை மூடிக்கொண்டு கடையில் வாங்கப்பட்ட துணிகளுக்கு முறையாக ஜிஎஸ்டி பில் உள்ளதா, எவ்வளவு ரூபாய்க்கு துணி வாங்கப்படுகிறது, எவ்வளவு ரூபாய்க்கு துணி விற்கப்படுகிறது என்று குறித்து கடை ஊழியர்களிடம் கேள்வி எழுப்பினர். தீபாவளி, கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் என தொடர்ந்து விழாக்காலம் இருப்பதால் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து புத்தாடைகளை வாங்கி செல்லும் நிலையில் தரமான துணிகளை விற்பனை செய்கிறார்களா அல்லது எக்ஸ்போர்ட் நிறுவனத்திலிருந்து விலை மலிவான துணிகளை வாங்கி கூடுதல் விலைக்கு விற்பனை செய்கிறார்களா என்றும் கடைகளில் உள்ள கம்ப்யூட்டரில் வாங்கப்பட்டுள்ள மற்றும் விற்கப்பட்டுள்ள பில்லை சோதனை செய்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி. நாடு முழுவதும் நவராத்திரி கொண்டாட்டம் கோலாகலமாக தொடங்கியது.
சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் சார்பாக நவராத்திரி கொலு வைக்கப்பட்டிருந்தது. இதில் ராஜராஜேஸ்வரி அம்மன், ஸ்வர்ணலட்சுமி தாயார் மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோர் பிரம்மாண்டமாக காட்சியளித்தனர். இதில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் நிர்வாகிகள், பெண்கள், ஆன்மீக நண்பர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு குங்கும லட்சாபிஷேகம் நடைபெற்றது. பூஜை இறுதியில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நவராத்திரி ஆரம்ப நாளன்று சேலம் குகை கருங்கல்பட்டியில் அமைந்துள்ள ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் நவராத்திரி கொலு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள், ஆன்மீக நண்பர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சேலம் தாதகாப்பட்டி வழி வாய்க்கால் காளியம்மன் வார மாத வழிபாட்டு மன்றம் மற்றும் ஓம் சக்தி மகளிர் மன்றம் முப்பத்தி எட்டாம் ஆண்டு சார்பாக குறைகளை தீர்த்து நன்மை பெருகிட பிரம்மாண்டமான முப்பது அடி உயர சமயபுரம் மாரியம்மன் சிலை வைத்து நவராத்திரி கொலு கோலாகலமாக தொடங்கியது. இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் மகளிர் மன்றத்தை சார்ந்த குழுவினர், உறுப்பினர்கள், ஆன்மீக நண்பர்கள் கலந்து கொண்டனர். அம்மனுக்கு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. நவராத்திரி தொடங்கி பத்து நாட்களுக்கு சேலம் மாவட்டத்தில் முக்கிய ஆலயங்களில் நவராத்திரி கொலு நிகழ்ச்சி தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் என்று மகளிர் மன்ற குழுவினர் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட தலைமை செய்தியாளர் செந்தில்குமார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பு, தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு, நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் ஒருங்கிணைத்த ஒரு கோடி பனை விதைகள் நடும் பணியின் தொடர்ச்சியாக தட்டாங்குட்டை பஞ்சாயத்திற்கு உட்பட்ட வேமங்காட்டு வலசு வாய்க்கால் கரையோர பகுதியில் பனை விதை நடும் பணி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தளிர்விடும் பாரதம் அறக்கட்டளையின் தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமை வகித்தார். சமூக ஆர்வலர் சித்ரா பாபு, நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். குமாரபாளையம் அரிமா சங்க தலைவர் ஆடிட்டர் சரவணகுமார், கொல்லிமலை பல்லுயிர் பாதுகாப்பு குழு பன்னீர்செல்வம் ஆகியோர் பனை விதை நடும் பணியை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் தளிர்விடும் பாரதம் அறக்கட்டளையினர், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உஷா ரவிச்சந்திரன், உதவி பேராசிரியர் சரவணகுமார், அன்பழகன், ராம்கி, பூபால நவீன் உட்பட பலர் கலந்து கொண்டு பனை விதை நடவு செய்தார்கள். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரும் பனை விதை விதைத்த பின் அதை புகைப்படமாக எடுத்துக்கொண்டு உதவி என்ற மொபைல் ஆப் மூலமாக அந்த புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொண்டனர். இதன் மூலம் அவர்களுக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற பாராட்டு சான்றிதழ் ஆன்லைன் மூலமாக கிடைத்தது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தளிர்விடும் பாரதத்தின் செயலாளர் பிரபு நன்றி கூறினார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ்.
தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி ஊராட்சியில் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் உயர்திரு ஜி ஆரோக்கியசாமி என்ற பால்ராஜ் அவர்களது தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதிக்கப்பட்டது. தூய்மையான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்வது மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கணக்கெடுப்பு குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. முழு எழுத்தறிவு பெற்ற பஞ்சாயத்து என்னும் இலக்கை அடைவோம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட இணைப்புகளுக்கு குடும்பத் தலைவரின் ஆதார் எண்ணை பதிவேற்றுவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. கிராம சபை கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த தேனி மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆர் வி சஜீவனா, அனைத்து துறை அரசு அதிகாரிகள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அனைத்து வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் ஜோதி பாண்டிக்கண்ணன். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மக்கள் சக்தி இயக்கம் சார்பில் காந்தி முக வேடம் அணிந்து மதுவிலக்கு மற்றும் போதை ஒழிப்பு கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. மக்கள் சக்தி இயக்கத்தின் மாநில செயற்குழு தீர்மானத்தின்படி இந்த ஆண்டு பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே மதுவிலக்கு மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தின்படி மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று பொன்மலை பகுதியில் பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுமக்களிடையே மதுவிலக்கு மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மகாத்மா காந்தியின் முக வேடம் அணிவித்து மாணவர்கள் சிலம்பம் சுழற்றி மதுவிலக்கு மற்றும் போதை ஒழிப்புக்கு எதிரான உறுதிமொழியை ஏற்றனர்.